வணக்கம். ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு. Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று. காற்றில் வளைந்து கொடுக்கும் மலை ஜப்பான் நாட்டிலுள்ள பியூஜியாமா மலை. இரண்டு. பூந்தோட்ட நகரம் என அழைக்கப்படும் நகரம் பெங்களூர். மூன்று. ரவீந்திரநாத் தாகூரின் இயற்பெயர் பானுசிங்கா. நான்கு. தமிழில் முதல் அகராதியை தொகுத்தவர் வீரமாமுனிவர். ஐந்து. ஹாக்கி விளையாட்டுப் போட்டியின் ஒரு அணிக்கு பதினோரு பேர் இருக்க வேண்டும். இனி இன்றைய கேள்விகள். ஒன்று. கோமதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள நகரம் எது? இரண்டு. இந்தியாவில் முதல் தொலைக்காட்சி நிலையம் எங்கு தொடங்கப்பட்டது? மூன்று. எந்த மீன் இனத்திற்கு வயிற்றில் இரண்டு கருப்பைகள் இருக்கும்? நான்கு. கடலில் ஆவரணங்கள் என அழைக்கப்படும் தீவுகள் எது? ஐந்து. மிக குறைந்த வயதில் பத்மஸ்ரீ பட்டம் பெற்றவர் யார்? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.